அனைவருக்கும் வணக்கம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற தாரக மந்திரத்தில் ஆயிரக்கணக்கான ரிஷிகளாலும் முனிவர்களாலும் யோகிகளாலும் அறிஞர்களாலும் தோற்றுவிக்கப்பட்ட இந்து மதம் என்கின்ற பெருங்கடலில் நீந்துகின்ற ஒரு சிறிய மீன் குஞ்சாகிய நான் இஸ்லாம் என்ற இனிய மார்க்கத்தின் ஆன்மீக வழிகாட்டுதல் சொற்பொழிவும் விளக்கமும் அளிக்கின்ற சகோதரர் ஜைனுல் ஆபிதீன் அவர்களை நன்றியுடன் வரவேற்று, இதற்கு முன்னால் உங்கள் முன் முன்னாடி சில சமயங்களில் பேசி இதே போல கேள்விகள் கேட்டிருக்கின்றேன். அதே போல தற்போது மூன்று கேள்விகள் இங்கே இருக்கின்ற, முதலில் இங்கே இருக்கின்ற அதிராம்பட்டினத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களுடைய முன்னோர்களே, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளே, இவர்கள் யாரும் அரேபியாவிலிருந்து வந்தவர்கள் அல்ல. எங்களுக்கும் இவர்களுக்கும் நிறைய பிணைப்புகள் உண்டு. இன்று வரை நாங்கள் சகோதரத்துவமாகவே பழகி வருகின்றோம். எங்களுடைய பாட்டன் காலத்திலிருந்து, எங்களுடைய தகப்பன் காலத்திலிருந்து வியாபார நிமித்தமாகவோ உறவு முறைகளாகவோ கல்வி இங்க இருக்கின்ற காதர் மொய்தீன் கல்லூரியில் கல்லூரி என்கின்ற பெருங்கல்லூரியில் படித்த மாணவர்களாகவோ நாங்கள் தொடர்புடையவர்கள். ஆகவே இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்கள் நாங்கள் புதிதாக தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள், நாங்கள் சகோதரத்துவத்துடன் பழகக்கூடியவர்கள். என்னுடைய கேள்வியானது சில வித்தியாசமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு சாதகமான கேள்வியை கேட்பதற்காக நான் வரவே வரவில்லை. என்னுடைய கேள்வி மூன்று விதம் மூன்று கேள்விகள் கேட்க வேண்டும். ஏன்னா நிச்சயமாக உங்களிடம் பதில் இருக்கும், அது வேறு மாதிரி சொல்லுவீர்கள், இருந்தாலும் பதில் இருக்கும். முதலாவதான கேள்வி, இஸ்லாம் சில கடமைகளை வகுத்திருக்கிறது. இஸ்லாம் என்பவன் இஸ்லாமியருக்கு பிறந்தவனாக மட்டும் இருக்கக்கூடாது, இஸ்லாமியனாக மாறி இருக்க வேண்டும். அதற்கென்று சில சடங்குகளை வைத்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய இஸ்லாமியன் நிச்சயமாக மதரசாக்களில் படித்து அவன் குரானை முழுமையாக மனனம் செய்து ஹதீஸ் ஹதீஸ் ஆயிரக்கணக்கான ஹதீசுகள் இருக்கின்றது. ஆனால் முகமது நபியினுடைய அந்த ஹதீஸை, அந்த சட்டத்திட்டங்களை, ஷரியத்து சட்டத்திட்டங்களை மட்டுமே ஒரு முழுமையான இஸ்லாமியனாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் நீங்கள் பல பண்டிகைகளை கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். முகரம் பண்டிகை, ஈத் பெருநாள், அது போன்ற ரமலான், ரம்ஜான் மாதம். இந்த ரம்ஜான் மாதம் என்பது இஸ்லாமியர்களுக்கு சில பேர் தெரியாது, இருந்தாலும் தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு தெரியும். ஏன் அந்த மாதம் புனித மாதமாக இருக்கிறது, எதற்காக அங்கே நோன்பு இருக்கிறீர்கள்? அது அரேபியாவில் தோற்றுவிக்கப்பட்டதாக இருந்தாலும் இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்களை கடைபிடிக்கிறீர்கள். அதற்கு உண்மையில் அந்த ரம்ஜான் நோன்பு என்பது மனதுக்கும் உடலுக்கும் நல்லது, பல விஷயங்கள் நல்லது. அந்த ரம்ஜான் நோன்பை பற்றி தெரியாதவர்கள், ரம்ஜான் எந்த மாதத்தில் என்று தெரியாதவர்கள், ஹிஜ்ரி என்று தெரியாதவர்கள், அதாவது இஸ்லாத்தில் காபீர்கள் என்று சொல்லப்படுகின்ற எங்களை போன்ற, முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் இஸ்லாமிய இஸ்லாத்தில் கடவுளுக்கு இணை வைக்கின்றவன் அவன் சொர்க்கத்திற்கு அவனுக்கு இடமில்லை. என்னை பொறுத்தவரை அந்த அல்லாவுக்கு இணை வைத்து ஒரு கடவுளை வணங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாளன். என்னை அழைத்து சென்று ஒரு முழுமையான இஸ்லாமியன் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நோன்பு திருநாளில் காலையிலிருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் சாயங்காலம் அந்த நோன்பு திறக்கின்றேன் என்று உட்கார்ந்திருக்கிற இடத்தில் என்னை போன்ற ஒரு இணை இணை வைக்கின்ற ஒருத்தனை அழைத்துக் கொண்டு போய் தலையில் குல்லாவை குல்லா வைப்பவன் இஸ்லாத்தில் பிறந்தவன் மட்டும்தான் வைக்க வேண்டும். சும்மா இவன் நாடகத்தில் அடிக்கிற மாதிரி தாடி வச்சுக்கிட்டு ஒரு குல்லா வச்சுக்கிட்டு ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு போயிட்டு இருப்பவன் இஸ்லாமியன் அல்ல. அந்த சாயங்காலம் அங்க நோன்பு போட்டு போய் படம் பிடித்து இஸ்லாம் நோன்பு தப்பு என்று ஒன்று செய்கிறீர்கள். இது நாடகமா? அவர்கள் வருவது நடிக்க வைக்கிறார்கள், நீங்கள் இல்லை. ஒன்று ஏனென்றால் சில இஸ்லாமிய நபர்கள், நான் சென்னையில் உங்களிடம் மனதில் கூட நான் வந்திருக்கிறேன், நான் திருக்கல்லூரில் படித்தேன். நிறைய இஸ்லாமியர்களிடம் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் அதை செய்கிறீர்கள். இரண்டாவது கேள்வி, இது நேரடியாக இது நடப்பில் உள்ள கேள்வி. இரண்டாவது கேள்வி, இறைவன் என்ற பரம்பொருளுக்கு எங்களுக்கு நாங்கள் பல உருவங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் கடை நிலையில் அது உங்களுடைய ஜாகி நாகிக்காக இருக்கட்டும், ஒபைஸாக இருக்கட்டும், நீங்களாக இருக்க, நீங்கள் வந்து மிதவாத முஸ்லிம் அழகாக சொல்வீர்கள், சிலவர்கள் அதிகமாக பேசுவார்கள். பரம்பொருளுக்கு கடைசியில் உருவம் இல்லை. அது இந்து மதத்தில் இருக்கின்ற நான்கு வேதங்களாக இருக்கட்டும், உபநிஷதங்களாக இருக்கட்டும், எங்களுடைய சாஸ்திரங்கள் அனைத்திலும் இறைவனுக்கு கடைசியில் அவன் அருவமற்றவனே. ஆனால் இருக்கும் பொழுது அதை உருவமாக நடித்து ஒரு மனதில் உண்டு என்கின்ற உதாரணம் சொல்லுகிறார்கள், ஆதிசங்கரன் சொல்லுகிறார், எங்களுடைய மதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கடவுள் அல்லாஹ் என்பதற்கு உருவமற்ற ஒன்று அப்படின்னு இங்க சொல்றீங்க. ஏக இறைவனுக்கு உருவம் இல்லை.
ஆனால் அந்த இறைவன் இடையில் ஒருவரை அனுப்புகிறார், ஜிப்ரியல் என்று ஒருவரை, இறை வானவர். முகமது நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கே அல்லாஹ் அவர் மூலியமாகத்தான் சொல்கிறார். உங்களுடைய நூலில் ஒன்றில் படித்தேன், அல்லாஹ் முகமது நபிக்கு அதாவது காட்சியளித்தாரா என்று. நான் படித்த ஞாபகம் இருக்கிறது, உண்மையா என்று தெரியவில்லை. ஒரு முறை காட்சியளித்தார் என்று உங்களுக்கு எழுதியிருக்கிறீர்கள் என்று ஞாபகம். சரி, அல்லாவுக்கு தான் உருவம் இல்லை, இடைப்பட்ட வானவருக்கு இருக்கிறதா? அந்த ஜிப்ரியல் போன்ற இன்னமும் இறை தூதர்களுக்கு அல்லாஹ்வுடைய செய்திகளை இடைத்தூதராக பயணித்து அந்த செய்திகளை பரிமாறுகின்ற அந்த வானவர்களுக்கு உருவம் இருக்கின்றதா? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இல்லையா, இல்லை இடையில் இருக்கின்ற வானவர்களுக்கு இல்லையா? ஏன்னா எங்களிடம் அந்த மாதிரி ஏன்னா நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இது மூன்றாவது கேள்வி, நிச்சயம் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மூன்றாவது கேள்வி, தற்பொழுது இஸ்லாம் என்கின்ற பொழுது இந்த ஐந்து கடமைகளை நிறைவேற்றுகின்ற இஸ்லாமியர் என்பது நிச்சயமாக இங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் குரான் படித்திருப்பார்கள், மனனம் செய்திருப்பார்கள், அதன்படி நடக்கின்றார்கள். ஆனால் குரானில் செய்த சொல்லப்பட்டிருக்கிறபடியோ ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறபடியோ அனைத்து இஸ்லாமியர்களும் இருக்கிறார்களா? அனைத்து இஸ்லாமியர்கள் நடக்கிறார்களா? அது வாழ்வியலாக இருக்கட்டும், நடைபெற்ற பொருளாதாரமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நிச்சயமாக இஸ்லாம் தோன்றிய சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், அங்கே இருக்க மதினாவாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவாக இருக்கட்டும், அத்தனை பேரும் இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்களா? இல்லை. அந்த இஸ்லாமுக்கு புறம்பாக இருக்கின்ற சகோதரர்கள் கூட அப்படி நிச்சயமாக நூற்றுக்கு நூறு குரானில் சொல்லப்பட்டபடியோ ஹதீஸில் சொல்லப்பட்டபடி நிச்சயமாக அவர்கள் வாழ்வது இல்லை. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்து மதத்தை பற்றி நூறு இந்துக்களை எடுத்துக்கொண்டால் எண்பது இந்துக்கள் சாமி கும்பிடுவார்கள். ஆனா அவனுக்கு பகவத்கீதை என்றால் என்ன தெரியாது, யஜூர் சாம அதர்வன வேதம் என்றால் என்ன தெரியாது, திருமூலரின் திருமந்திரம் என்றால் என்ன என்று தெரியாது, பட்டினத்தார் என்ன சொன்ன வந்தார் என்று தெரியாது, ஏன் திருக்குறள் இருக்கின்ற முதல் குறளுக்கே அர்த்தம் தெரியாது, தான் என்ன சாமியை கும்பிட போகின்றோம் தெரியாது, சனாதன தர்மம் என்றால் என்னவென்றே புரியாத ஒரு இந்து அதான் சாமி கும்பிடுவான். அவன் இந்துவோட தாய் தகப்பனுக்கு பிறந்தாலே இந்து. ஆனா இஸ்லாமியன் அப்படிப்பட்டல்ல. இஸ்லாம் என்பது நிச்சயமாக சிறு வயது முதல் அவனுக்கு கல்வியில் அந்த இஸ்லாம் மதத்தை அழகாக போகிட்டு அதன்படி நடக்காமல் போகின்றான். ஆனா இந்து மதத்தை தொண்ணூறு பேருக்கு இந்து மதம் என்னன்னு தெரியாது. இதோ வருகிறார் இயேசு வருகிறார் இரண்டாயிரம் வருஷத்துல இந்த அப்படி சுவிசேஷம் கூட்ட கூட்டி செவிடன் கேட்கிறான் குருடன் பார்க்கிறான் போடுற கூட்டத்துக்கும் போய் உட்காந்துட்டு வந்து தலையில அடிச்சா அதுக்கும் உட்காந்து வச்சுட்டு வந்துருவான். ஏன்னா நம்ம ஆளுக்கு அந்த அளவுக்கு தான் இங்க விளைய விஷயங்கான இந்துக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சொல்கிறேன். நான் என்ன இங்க வேண்டுகிறேன் என்றால், நீங்கள் ஒரு இஸ்லாமியர் இனிய மார்க்கம் அருமையானதான். மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள், ஆனால் அடிப்படையில இந்து மதத்தையே தெரியாதவனுக்கு இன்னொரு மதத்தை நீங்க சொல்ல வருகிறீர்களே. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கின்ற அந்த நிச்சயமாக அந்த சதவீதம் போட்டு சொல்ல முடியாது. உங்கள் மார்க்கத்திற்கு புறம்பட்டு நிற்கிறவர்களை நீங்கள் முதலில் திருத்தலாமே. ஒண்ணுமே தெரியாத முட்டாள கூப்பிட்டு வந்து நீங்க இஸ்லாத்து, இது நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன். இன்னும் என்னிடம் நிறைய பேர் ஊர்ல கேட்கல சொன்னாங்க, அவங்க வந்து எப்படி வந்து சுவிசேஷ கூட்டம், ஆறாவது கூட்டம், மோகன் சி லாசரஸ் சற்கோணம் பண்றவர்கள் அந்த கொண்ட கடலையும் பிஸ்கட்டையும் கொடுத்து கிறிஸ்தவத்துக்கு மாற்றுகிறார்களோ, அல்லலையா கும்பல் ஒன்று இருக்கிறது. எனக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஏகப்பட்ட பிரிவுகள் இருப்பது பெந்தகோஸ்தே ஒரு பெரிய அளவில் மிஷனரி கூட்டங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதானே இந்த இஸ்லாம் இனிய மார்க்கம் என்ற ஒரு கூட்டத்தை கூட்டி மாற்று மதத்தவர்களை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றுகிறார்களே என்ற ஒரு ஐயப்பாடும் அவர்களுக்கு நிகழ்கிறது. அதாவது சில விஷயம் தெரிந்த இந்துக்கள் என்னிடம் கேட்டார்கள், இல்லை இல்லையப்பா, அவர்கள் இஸ்லாம் என்ற இனிய மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது மாற்று மதத்தில் இருப்பவர்களை இஸ்லாத்திற்கு மாற்றுவதற்கான ஒரு வழிமுறைதானே அது அப்படி என்றார்கள். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஏனென்றால் நான் மூன்று வருடம் சென்னை புதுக்கல்லூரியிலும் ஐசோசிலும் வாழ்ந்தவன். என்னிடம் பல இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். என்னை யாரும் வலுக்கட்டாயமாக இஸ்லாமிற்கு வாழ்ந்து என்று சொன்னதும் இல்லை. நான் மனடிகளும் நிறைய பேர் பழகியிருக்கிறேன். இஸ்லாமியர்கள் யாருமே அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இது போன்ற கூட்டங்களும் விளக்க உரைகளும் இது வந்து ஒன்னும் புரியாத அப்பாவி இந்துக்களை மதம் மாற்றுகின்ற ஒரு வழிமுறை தானே என்று சொல்கிறார்கள். நான் அது அடுத்த கட்டத்திற்கு போகலாம். நீங்கள் உங்கள் மார்க்கத்தில் உள்ள இந்த குரானையும் ஹதீஸையும் படித்துவிட்டு அதுக்கு முரண்பாடாக தெரிகின்ற, இப்போ ஒரு சகோதரர் கேட்டார் காஷ்மீர் தீவிரவாதம் என்று, இங்கேயும் இருக்கின்றது. ஐயா செய்தி அவன் யூதன் அப்படின்னு சொல்லிவிட்டு போகிறீர்கள். அவர்களை திருத்துவதற்கு, அவர்கள் நல்வழிப்படுத்துவதற்கு உங்களிடம் என்ன வழி இருக்கிறது? அதை இல்லை இல்லை அப்படியெல்லாம் என்று சமாளிக்க வேண்டாம் இருக்கிறார்கள். நான் நிரூபிக்க கூட தயாராக இருக்கிறேன். முதலில் தன் மார்க்கத்தில் உள்ளவனை திருத்திவிட்டு அடுத்த மார்க்கத்தில் உள்ளவனுக்கு நீங்க அறிவுரை கூறினால் அது என்னை பொறுத்தவரை சால சிறந்ததாக என்று கூறி உங்களுடன் பேசிய எனக்கு இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்த அதிராம்பட்டினம் என்ற சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்மையை கூறி விடைபெறுகிறேன். ஜெயஹிந்த்.
அதாவது அது ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி தான் வச்சிருந்தோம். நிறைய ரெண்டு மூணு டோக்கன் மிஸ் ஆச்சுல, அதனால தான் மூணு கேள்வி விட்டாச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒன்று தான் முறை வச்சிருக்கிறோம். மூணா நாலாவது டோக்கன், அஞ்சாவது டோக்கன், ஆறாவது டோக்கன்லாம் இல்லாதனால அது கேள்வியை நேரு செய்யறதுக்காக வேண்டி தான் மூணு கேள்வி. எல்லாரும் மூணு மூணு ஆரம்பிச்சிடாதீங்க. சரி, அவர் என்ன கேட்கிறாருன்னா மொத்தமாக மூணு கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப ரம்ஜான் மாசத்துல வந்து நோன்பு துறக்குதல் என்று நோன்பு நேரத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க.
அதுக்கு வந்து அரசியல்வாதிகள் எல்லாம் கூப்பிட்டு குல்லா வச்சு இப்படி நடத்துறீங்களே, இது சரியா அப்படிங்கிறது முதல்ல பேசுறதுனுடைய சாராம்சம். கேள்வி இவ்வளவு சுருக்கம், இவ்வளவுதான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நோன்பு என்பது இறைவனுக்கு செய்கிற ஒரு வணக்கம். தொழுகை மாதிரி நோன்பு வந்து கடவுளுக்காகத்தான் செய்ய வேண்டும். அது வந்து ஒரு அரசியல் நிகழ்ச்சி இல்லை, அதை ஒரு படங்காட்டி விளம்பரப்படுத்துற நிகழ்ச்சியும் இல்லை. நோன்பு வைக்காதவர்களை கொண்டு வந்து அழைத்து வந்து அவங்களுக்கு தொப்பியை போட்டு முஸ்லீம் மாதிரி வேடம் போடுவது என்பதும் இஸ்லாத்தில் கிடையாது. அவங்க நோன்பே இல்லை. நோன்பு வைப்பு என்ன நடக்குது என்று கேட்டால், எங்கள் சமுதாயத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் ஒரு திமுகவில் இருப்பார்னு வைங்களேன், அவர் என்ன செய்வார் என்று கேட்டா நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி என்று கருணாநிதியை கூப்பிடுவார், ஸ்டாலினை கூப்பிடுவார். அந்த நிகழ்ச்சி நடத்தி அதுக்குன்னு வர்ற மக்கள் இருக்காங்களா அதை காட்டி நமக்கு எங்க என்னுடைய செல்வாக்கை பாத்துக்கிறங்க அப்படின்னு அவர்கிட்ட காட்டிக்கிடுவாரு. அதனால ஏதோ ஒரு சீட்டு பஞ்சாயத்துல சீட்டு கிடைக்குமேன்னு அவர் நினைப்பாரு. ஒரு அண்ணா திமுகவில் இருக்கிற என்ன செய்வாரு, முஸ்லீமா இருந்தாருன்னா அவர் ஓபிஎஸ் இபிஎஸ் கூட்டிட்டு வந்து முஸ்லீம்கள்லாம் கூப்பிட்டு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சின்னா உடனே அவர் ஓபிஎஸ் நினைப்பாரு, இவர் பெரிய பிரமுகரா இருப்பார் போல இருக்க, இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மனசுல இடம் பிடித்தால் அது சீட்டு கிடைக்கும் என்பதற்காக இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க எந்த கட்சியில இருக்கிறாங்களோ அந்தந்த கட்சி தலைவர்களை கொண்டு வந்து தங்களுக்கு இருக்கிற பலத்தை காட்டுகிறோம் என்கிற பெயரில் தான் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள் என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்பதற்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இதை கண்டித்து ஊர் ஊராக போஸ்டர் அடித்து பிரச்சாரம் செய்து பெரிய அளவில் ஒழித்து நாங்கள் வருகிறோம். கேட்டதுக்காக வேண்டி இல்லை, இது தப்புன்னு நாங்கள் ஆதியில சொல்றோம். இஸ்லாத்தில் இல்லை, நீ நோம்பா, நோன்பு என்றால் பட்டினியாயிருந்து பசியாயிருந்து கடவுளுக்காக வேண்டி அர்ப்பணித்து அவங்க நோன்பு திறக்கிறாங்கன்னா அதுல இவர் வர்றதுமே தப்பு, இவங்க கூப்பிடுறதுமே தப்பு. நோன்பு திறக்குதல்ங்கிற அந்த வணக்கத்துக்கு கூப்பிடுறது என்பது அவர் நடிக்கத்தான் வர்றாரு, நீங்கள் நடிக்கத்தான் செய்றீங்க. இறை வழிபாட்டை எதுக்கு அரசியலாக்குறீங்க? இறை வழிபாட்டை அவங்கவுங்கள விட்டுற வேண்டியதானே. இதை செய்வது என்ன ஆகுதுன்னு கேட்டா அங்கே இருந்து ஒருத்தன் என்ன செய்யறான், நீ வந்து மாரியம்மா கூழ் ஊத்துனா குடிப்பியான்னு கேட்கறான். கேட்கறதா சரிதானே அது? இவர் நோம்பு கஞ்சி குடிச்ச மாதிரி என் கூழ குடி நீ அப்படின்னு கேட்கறான். அப்ப ரெண்டு சம்பவங்களுக்கு மத்தியில இதனால ஒரு கசப்பு வேற ஏற்படுது. உங்க உங்க வேலையை நீங்க பாக்க, முஸ்லீமும் இதுக்கு காரணமா இருக்கிறான், இதனால விரிசல் ஏற்படுது. விரிசல் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? சமூகங்கள்ல இந்த அரசியல்வாதிகள் இவங்களெல்லாம் கொண்ட ஆன்மீகத்தை நுழைச்சி குழப்பத்தை ஏற்படுத்தினால் ஏற்படுகிறது. நாம இதை ஆதரிக்கவில்லை, இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. இஸ்லாம் வந்து இறைவனுக்கு திருப்தியோட மன நிறைவோட அல்லாவுக்காக அந்த காரியத்தை செய்யணும். இதுக்கு விளம்பரப்படுத்தலாம் இல்லை. இன்னும் சொல்ல போனாங்க, நோன்பு திறப்பதற்கு ஒரு டைம் எங்களுக்கு இருக்கிறது. என்ன டைம்? சூரியன் மறைந்த உடனே திறக்கணும். ஆறு ஏழுக்கு சூரியன் மறைந்தால் ஆறு ஏழுக்கு நாங்க நோன்பு திறந்துடணும். இப்ப நாங்க என்ன கூட நடந்திருக்கிற பாக்குறோம் என்று கேட்டால், ஒரு அரசியல்வாதியை கூப்பிட்டு இருப்பாங்க, அவர் ஏதோ காரணத்தை லேட் ஆயிடுவாரு.
டிராபிக்ல மாட்டிடுவாரு, ஆறரைக்கு தான் வருவாரு. நோன்பு திறக்காம உட்கார்ந்துருப்பாங்க, பார்த்து வரட்டும். உன்னுடைய சட்டம் என்ன? சூரியன் மறைந்த அந்த வினாடிய தாமதம் இல்லாமல் நோன்பை துறக்க வேண்டும். ஆனால் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த குறிப்பிட்ட தலைவர் வருவதற்கு தாமதமானால் அது வரைக்கும் இருக்கிற எல்லா நோம்பாளிகளையும் நோன்புடைய கடமையை மீற வைக்கிறார்கள், பாவம் செய்ய வைக்கிறார்கள் என்றெல்லாம் மிக விரிவாக விளக்கமாக நாங்கள் கண்டிக்கிற ஒரு செயல். அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்த செயல். அரசியல்வாதிகள் மாத்திரம் சுயலாபத்துக்கு செய்தாலும் மக்கள் ஆதரவு குறைந்து போன ஒரு செயல். இப்ப நான் போறது கிடையாது. அரசியல்வாதிகள் நடத்துற இந்த அரசியல்வாதிகள் அழைத்து நடத்துற நிகழ்ச்சிக்கு அதிகமான முஸ்லிம்கள் வந்து பங்கேற்பது கிடையாது. இது அதுக்குரிய பதிலா சொல்லிக்கிறான். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டார்னா, இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையா? இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றீங்க, வானவர்களுக்கு உருவம் இருக்கா? இந்து மதத்தில் நாங்கள் உருவத்தை வச்சு வழிபடுறோம் அப்படிங்கிறதுக்காக கேட்கிறார். இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லவே இல்லை. உருவம் இல்லாட்டி இல்லைன்னு தான் அர்த்தம். உருவம் இல்லாட்டி என்ன செய்யாது? ஒண்ணுமே இல்லைன்னா அதை நம்ம உதவி செய்யுமா? நம்மளை காப்பாத்துமா? நம்மளை படைக்குமா? ஒண்ணும் இல்லாத ஒன்றை நம்மளை போட்டு படைக்கும். இறைவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்வது இஸ்லாத்தின் கருத்து என்று அதிகமானவர்கள் தப்பா நினைக்கிறாங்க. முஸ்லிம்களின் ஒரு நினைக்கிறார்கள். எதால் நினைக்கிறார்கள்னா, அந்த நாகூர் அனிபா பாட்டுலாம் அவங்களுக்கு தான் இஸ்லாம். இஸ்லாம்டா என்ன? நாகூர் அனிபா பாட்டு இஸ்லாம். அவர் என்ன செய்யறாரு? உலக மக்கள் யாவருக்கும் உரிமையானவர், உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்கிறார். இறைவனை சொல்லும் பொழுது உருவமற்ற இறைவனுக்கு ஒரு உண்மையா இருந்தாரு முகமது நபி அப்படிங்கிறார். இது எங்க நம்பிக்கைக்கே மாத்தம், இஸ்லாமிய அடிப்படைக்கே மாத்தம். இறைவன் அவனுக்கே உரிய பிரம்மாண்டத்தோடு அவனுக்கே உரிய தோற்றத்தோடு அரிசி என்ற சிம்மாசனத்தில் இருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டு கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனை உலகத்தில் யாரும் பார்த்தது கிடையாது. இந்த உலகம் அழிக்கப்பட்டு திரும்ப உயிர்ப்பித்து இறைவன் விசாரிக்கும் பொழுதுதான் நம்ம அனைவரும் அவனை பார்க்க முடியும். அனைவரும் பார்க்க முடியும்னா உருவம் இருக்குன்னு அர்த்தம். உருவம் எப்படின்னு தெரியாது என்பதுதான் இஸ்லாத்தின் கொள்கையை தவிர உருவம் இல்லைங்கிறது கொள்கை கிடையாது. உருவம் இல்லைன்னா அது என்ன செய்யும்? உருவம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணும் இல்லாத கூட உங்களை எப்படி படைக்கும்? அப்ப இறைவனை பற்றி உருவமற்றவன் என்று சில முஸ்லிம்களும் நினைக்கிறார்கள், முஸ்லிம் அல்லாத நினைக்கிற. எதை வச்சு நினைக்கிறார்கள்னா, பள்ளிவாசல் பார்க்கிறாங்க, உருவத்தை காணாம். அப்ப முஸ்லிம்களுடைய கடவுளுக்கு உருவம் இல்ல, உருவத்தை காணாட்டி உருவம் இல்லைண்டா எடுக்கிறது எங்களுக்கு தெரியல. இறைவன் அது தன்னை காட்ட விரும்பவில்லை. என்னுடைய ஒளியை பார்த்தால் நீங்கள் கரிந்து விடுவீர்கள் என்று இறைவன் சொல்வதாக எங்களுக்கு புராண சொல்ல, இறைவனை நம்ம பார்க்க முடியாது இந்த கண்ணை கொண்டு. திரும்ப நம்மளை உயிர்ப்பிக்கும் போதே வேற ஒரு பவரோட அல்லாஹ் கடவுளை வந்து எழுப்புவாரு. அப்ப நாங்க இறைவனை பார்ப்போம். முழு நிலவை பார்ப்பது போல அனைவரும் இறைவனை பார்ப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. நபிகள் நாயகத்துக்கு இறைவன் காட்சி தந்ததாக நான் ஒரு நூலில் எழுதியதாக சொன்னார். அப்படி எழுதவனா இல்லை, அப்படி இல்லை. நபிகள் நாயகத்துக்கும் காட்சி தரவில்லை. இறைவன் வந்து நபிகள் நாயகத்துக்கும் காட்சி தரவில்லை. அப்படி நான் எழுதவும் இல்லை. அப்படி எழுத இஸ்லாமிய நம்பிக்கை மாற்றமானது. அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, குர்ஆன்லையும் இல்லை, நபி மொழியிலையும் இல்லை. அப்ப இறைவனை பொறுத்த நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, இறைவன் இருக்கிறான், அவனுக்கே உரிய வடிவத்தில் இருக்கிறான், அவனுக்கே உரிய பிரம்மாண்டத்தில் இருக்கிறான். உங்க கண்ணுக்குள் அடக்கிற சைஸ்லாம் அவன் இல்லை, அவனுடைய பிரம்மாண்டத்தோடு இருக்கிறான். இந்த அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் சூழ்ந்து கொள்ளக்கூடிய பிரம்மாண்டமான சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த அண்ட சராசரங்களையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் கண்காணித்துக் கொண்டும் இருக்கிறான் இறைவன். இதுதான் எங்க நம்பிக்கை. உருவமற்றவன் என்பது எங்களுடைய நம்பிக்கை இல்லை. உருவம் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் இருப்பான், இந்த மாதிரி தான் இருப்பான்னு பார்த்து தான் சொல்ல முடியும். பார்க்காத ஒண்ணுக்கு நீ ஏன் இறைவனுக்கு நீ உருவம் கொடுத்தீங்கன்னா நம்மளே எடுத்துக்கிறோமே. நமக்கு வந்து ஸ்டூடியோல போய் போட்டோ எடுக்க போறீங்க, நானே கருப்பா இருக்கிறேன், போட்டோவிலையா சிவப்பா வரணும், இல்லாட்டி எனக்கு கோவம் வருது. நம்ம உருவம் நல்லா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இப்ப கடவுள் உருவத்தை வந்து நீங்க கண்ணாபின்னாண்டு போட்டா கடவுள் கோவம் வராதா? அவர் அவருக்கு ஒரு வடிவத்தில் இருக்கும் பொழுது நீங்க பார்க்காம என்னமோ ஒரு மாதிரியாச்சு நம்ம ஆதார் கார்டுல போடுற மாதிரி நம்ம படத்தை போட்டா கோவம் வருதா இல்லையா? ஆதார் கார்டை எடுத்து நம்ம போட்டா பார்த்தோம்னா நமக்கே கோவம் வருது, இந்த மாதிரி ஆக்கிவிட்டாங்களேன்னு. அப்ப நம்ம இருக்கிற படத்தை வந்து ஏறக்குறைய நமக்கு நெருக்கமா இருந்தா கூட அது அழகா இல்லாட்டி நம்ம கோவிக்கிறோம் என்று சொன்னால் படைத்த இறைவனை நம்ம யாரும் பார்க்கல. ஏன் போட்டு உருவத்தை கொடுக்குறீங்க? உருவம் இல்லாம அந்த கடவுளுடைய ஆற்றலை, பவரை, சக்தியை மனசுல உள்வாங்க இயலாதா? அப்படித்தான் எங்களுக்கு இஸ்லாம் மார்க்கம் சொல்கிறதே தவிர உருவமற்ற இறைவன் என்று எங்களுக்கு இஸ்லாம் சொல்லவில்லை. இது வந்து இரண்டாவது கேள்வி விஷயம். மூணாவது என்ன செய்யறாருன்னு கேட்டா, நீங்க வந்து உங்களே நிறைய திருத்த வேண்டிய விஷயம் இருக்கு. மூணாவது கேள்வி கேள்வி, உங்களே நிறைய திருத்த வேண்டிய விஷயம் இருக்குது. உங்க ஆட்களை குரான் படி ஹதீஸ் படி நடக்கிறது இல்ல. நான் வந்து லிஸ்ட் வேற தர்றேங்கிற லிஸ்டே தர வேணா, நாங்களே அதான் சொல்லிட்டு இருக்கோம். நாங்களே என்ன செய்யறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து ஏன் பேருக்கு முஸ்லீமா இருக்கிறீங்க, ஒழுங்கா முஸ்லீமா இருங்க, முஸ்லீம் சொல்லிட்டு ஏன் வட்டி வாங்குறீங்க, முஸ்லீம் சொல்லிட்டு ஏன் வரதட்சணை வாங்குறீங்க, முஸ்லீம் சொல்லிட்டு ஏன் குடிக்கிறீங்க, முஸ்லீம் சொல்லிட்டு ஏன் மோசடி செய்யறீங்க, இப்படின்னு சொல்லி எங்க மக்களுடைய குரான்ல இல்லாத நபி சொல்லாத விஷயங்களை செய்வார்களே ஆனால் அதெல்லாம் தவறு என்று எங்கள் மத்தியிலே நாங்கள் நாற்பது முப்பது வருஷமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்க போய் சொல்றோம்? அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற வேலையெல்லாம் செய்யறாங்கன்றார்ல, தர்காவெல்லாம் கட்டுறாங்கல்ல, தர்காவுல போய் சொல்றோம். நாகூர் தர்காவுல சொல்லி அங்க அடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். இதை முத்துப்பேட்டை தர்காவுல சொல்லி முத்துப்பேட்டை தர்கா பத்தி பேசி முத்துப்பேட்டையில முத்துப்பேட்டையில அடிச்சாங்க, டீப் லைட்டை வச்சு பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சுலாம் அடிச்சு எங்களை வர நாங்க விடாம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த முஸ்லீம்கள் வந்து இஸ்லாத்தை கடைபிடிக்கலை என்று சொன்னால் அதை வந்து நீங்க லிஸ்டே தர வேணாம், நாங்களே தான் சொல்லிட்டு இருக்கிறோம், கடைப்பிடிங்க.
அதே நேரத்தில் வந்து அவங்கள சரி பண்ணிட்டு தான் இன்னொருத்தருக்கு சொல்லணும் என்பதற்கு அது லாஜிக் கிடையாது. அவங்களுக்கும் சொல்லுவோம், யாரு ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க தான் வருவாங்க. இவங்களுக்கும் சொல்லுவோம், இதில் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால அதை முடிச்சுட்டு தான் இதை வரணும் அப்படின்னு சொல்வதற்கு அது வந்து உலகத்துல ஏற்றுக்கொண்ட விஷயமே அறிவுபூர்வமான வாதம் கிடையாது. ஏன்னு கேட்டா, உதாரணமா நம்ம உலக வாழ்க்கையில பெருசு சின்னது எல்லாத்தையுமே கலந்தான் செய்வோம். இப்ப பிரியாணி பெருசு, அதுக்கு வைக்கிற அந்த கத்திரிக்காய் சட்னிங்கிறது சின்னது, அதையும் தானே சாப்பிட்டுக்கிறோம், பிரியாணியும் சாப்பிட்டுக்கிறோம். பிரியாணி முடிச்சுட்டு கத்திரிக்காய் தொட்டு சொல்லக்கூடாது, அது தேவைப்படும் அதை எடுத்துக்கிறோம், இதை எடுத்துக்கிறோம். ஒரு கடை வச்சிருக்கிறாரு, பெரிய ஜாமானே கொடுப்பாரு, ஒரு தீப்பெட்டியும் கொடுப்பாரு. ஐநூறு ரூபா ஜாமானே விற்கணவர், ஐநூறு ரூபா ஜாமான் வித்து முடிச்சிருந்தா நான் வந்து பத்து பத்து காசு தீப்பெட்டி தருவேன்னு சொல்ல முடியாது. எது எது எப்ப தேவைப்படுதோ அப்பப்பதான் செய்யணும். ஒரு பெரிய செலவு ஒரு காரியம் செய்வோம், வீடு கட்டிக்கிட்டு இருப்போம். வீடு கட்டிட்டு இருக்கும்போது பையனுக்கு வயிற்று வலியா போயிடும், வீடு கட்டுற வேலையை முடிச்சுக்கிறேன், அப்புறமேல உன்னை வயிற்று வலி கூட்டு போறான்னு சொல்லுவோம். அதை செய்யும் போது அதை செய்வோம், இதை செய்யும் போது கலந்துதான் செய்யறோம். நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் இவனுக்கு சொல்லிட்டு தான் இவனுக்கு சொல்லணும், அவனுக்கு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லணும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்க இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் மனிதர்களை நேர்வழிக்கு கொண்டு வர்றது எங்க கையில இல்ல, எவன் கையிலையும் இல்லை. நம்ம சொல்லுவோம், கேட்டவன் தான் கேட்பான். இறைவன் யாருக்கு நேர்வழி கொடுக்க நாடி இருக்கிறானோ அவன் கேட்பான், கேட்காதவன் கேட்க மாட்டான். அவன் அப்படித்தான் இருப்பான். அவன் வந்த பிறகுதான் வருவான்னு சொல்லவே இயலாது. அதனால நாங்க மனிதர்கள், மனிதர்கள் என்ன செய்வோம் என்று கேட்டா, எங்க மக்களுடைய தவறை நாங்க நியாயப்படுத்தி கொண்டு உங்கள்கிட்ட வந்து ஏதாவது இஸ்லாத்தை சொன்னா நீங்க கேள்வி கேளுங்க, அதையும் தான் தப்புன்னு சொல்றோம். நாங்களே தப்பு செஞ்சாலும் தப்புன்னு சொல்லுகிறோம். தப்பு தப்பு தான் யார் செஞ்சாலும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க முஸ்லிம்களை எல்லாம் அவ்வளவு தப்பா நடக்கிறாங்க, ஒழுங்கா இல்ல, அவங்கள சரி பண்ணிட்டு வாங்கன்னா அதை நாங்க மறுக்கல. சரி பண்றது அர்த்தம் என்ன? சொல்வது, சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அவனை கூட சேர்க்கிறது அர்த்தம் கொடுத்தா யாருக்கும் முடியாது. யாருக்காச்சும் முடியுமா? யாருக்கு ஒருத்தர் தகப்பனே நாலு புள்ளை வச்சிருக்கிறான், அவன் சொல்றதுல நாலு புள்ளை கேட்டுருமா? கேட்காது. நாலு புள்ள கேட்கலங்கிறனால உன் பிள்ளைக்கு சொல்லிட்டு ஊருக்கு வான்னு சொல்ல முடியுமா? ஒருத்தனுடைய பிள்ளை வந்து நாலு பேர் குடிகாரனா இருக்கிறான், அப்பங்காரன் எவ்வளவு சொல்லி பாக்குறான் கேட்க மாட்டேங்கிறான், இவங்க கேட்டு தொலைய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்து மக்களை குடிக்காதீங்க எனக்கு தப்பாது. அடே நான் என் பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய சொல்லிட்டப்பா, நான் என்ன செய்வேன் வராட்டி? யார் கேட்கிறானோ அவனுக்கு சொல்றேன். நான் சொல்வது யாரு கேட்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன் அப்படிங்கிற அடிப்படையில் தானே தவிர, இது வந்து முஸ்லீம்களை எல்லாம் அப்படி விட்டுட்டு எங்களுக்கு வந்து இஸ்லாத்தை சொல்லி நீங்க வந்து எங்களை ஒரு இஸ்லாத்துக்கு இழுக்கிறதுக்கு மதமாற்றம் பண்றீங்களே என்ற தோரணையில் அவர் கேட்கிறாரு. மதமாற்றம் பண்றதுங்கிற தோரணையில் இது கேட்கவே இல்லை. எதுக்கு இது நம்ம முன்னூறுல சொல்லிட்டோம். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இஸ்லாம் வந்து ஒரு பயங்கரமான மார்க்கம் நீங்க நினைச்சீங்கன்னு வைங்களேன், நீங்க என்ன வெறுப்பீங்க.
நான் உங்களை வெறுப்பேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகம் கொடுக்க மாட்டோம். நமக்குள்ள அண்ணன் தம்பி யாருக்கு பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்து பேசிக்கிற மாட்டோம், சண்டை வரும். அது வரக்கூடாதுன்னு சொன்னா, ஓ நாங்க இதைத்தான் செய்யறோம், இதுக்கு தான் இப்போ பலதார மனம் இருக்குது. நீங்க என்ன செய்றீங்க, இவங்க வந்து பொம்பளையில ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு நிறைய பொம்பளையோட குடும்பம் நடத்துறாங்கன்னு ஒரு கருத்துல இருக்கிறீங்க. அதனுடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது அந்த கசப்பு உங்களுக்கு நீங்கிறோம். இல்ல அது ஒரு காரணத்தை சொல்றாங்க, சரியா தான் இருக்குது, அவங்க நம்பிக்கை அது, நம்ம நம்பிக்கை அது அப்படின்னு எடுத்துக்கொண்டால் புரிந்துணர்வு ஏற்படும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இல்ல இஸ்லாத்து வாங்கணும் உங்களுக்கு கூப்பிட்டோமா? கிடையாது. எங்க மார்க்கத்தை பற்றி நீங்கள் தப்பா நினைச்சீங்கன்னு சொன்னா அதை நீக்கிற கடமை எங்களுக்கு இல்லாம யாருக்கு இருக்கிறது? இப்ப நாங்க குண்டு வைக்கிறோம் தீவிரவாதி நினைக்கிறீங்க, நாங்க தானே அதுக்கு பதில் சொல்லணும். நாங்க பெண்களை கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்க எப்படி பதில்? நாங்க தான் சொல்லணும். அதுக்கு நாங்கள் முஸ்லீம் பெண்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் நீங்க தப்பா நினைச்சீங்கன்னு சொன்னா உங்களை அழைத்து வைத்து அப்படிலாம் கொடுமையெல்லாம் படுத்தலைங்க, என்னென்ன காரணம், சிலது எங்க ஆளுகளை தப்பா செய்யறாங்க, அது இஸ்லாத்துல இல்ல, சில ஆளுக்கு கரெக்டா இருக்கு, நீங்க தப்பா விளங்கிட்டீங்க, இப்படித்தானே நாங்க சொல்ல முடியும். அதே மாதிரி என்ன செய்யலாம், அந்த சகோதரர் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி எங்களை கூட நாங்க வர்றோம், இந்து மதம் குறித்து என்ன கேள்வினாலும் கேளுங்கன்னு சொல்லுங்க, நாங்க வரவேற்போமே. நாங்க என்ன செய்யறோம், உங்களை பற்றி எங்களுக்கு தப்பான எண்ணம் இருந்தால் அதை போக்குற நிகழ்ச்சி நீங்கள் நடத்தினால் நானே கூட வர்றேன் இன்ஷா அல்லாஹ். எனக்குதான் இந்த எங்க மக்கள் வருவார்கள். நான் எந்த ஊர்ல இருந்தாலும் நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்ததுக்காக வேண்டி நானும் ஒரு ஆடியன்ஸா வந்து உட்கார்ந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வர்றேன். அது எதுக்கு வரணும்னு கேட்டா, உங்களை பற்றி எங்களுக்கு கசப்பு இருந்தால் நீங்கள் தான் நீக்க வேண்டும், எங்களை பற்றி உங்களுக்கு கசப்பு இருந்தால் நாங்க நீக்கணும். அப்படி நீக்கினாலும் இஸ்லாத்தில் வந்துருவாங்களா? கசப்பு நீங்கிறேன், வெறுக்க மாட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்க மாட்டோம். பாய்க்கு அவருக்கு ஒன்று கொள்கைப்பா, நீ உனக்கு ஒன்று போப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீங்க, நாங்கள் மாறுவோம். அதானே தவிர எந்த விதமான மதம் மாற்றம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், கட்டாய மத மாற்றம் கூடாது, ஆசை வார்த்தை கூடாது. ஆனா ஒண்ணு, எங்க மதத்தை பற்றி யாராவது கேட்டால் நான் அதுல இருக்கிறதுனால நான் அதைத்தான் சரின்னு சொல்லுவேன், நீங்க இந்து மதத்தை நீங்க அதைத்தான் சரின்னு சொல்லுவீங்க. இப்படி எல்லாரும் அவரவர் மதத்தில் உள்ளதை சரின்னு சொல்ற மாதிரி அது கேட்கிறவங்களுக்கு இதுதான் சரியான கொள்கைன்னு சொல்லுவோமே தவிர அப்படி இல்லாம மாற்றி நடிக்கிறேன்னு அர்த்தம். நான் அப்படி இல்லை அப்படிலாம் கிடையாது நான் சொன்னேன்னு சொன்னா நான் உங்கள்கிட்ட ரெட்ட வேஷம் போறேன்னு அர்த்தம். நான் என்னவாக இருக்கிறேனோ அதுவாகத்தான் என்னை நான் வந்து வெளிப்படுத்தணும். அதனால இஸ்லாம் பற்றி கேட்கும் பொழுது என்னென்ன காரணத்துக்கு இஸ்லாம் இதையெல்லாம் சொல்லுதுங்கிறது நாங்க உங்களுக்கு விளக்கி சொல்லுவோம். அந்த கடமை தப்புன்னு சொல்லுவீங்களா? மதத்துக்கு எல்லாரும் வாங்குறது சொன்னோமா, கூப்பிட்டோமா? இப்ப கூப்பிடவே இல்லை. எதுக்கு பேசணும்? முன்னூறுலையும் சொல்லிட்டோம், நம்ம அண்ணன் தம்பியை பழகுவோம். உங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேற இருக்கலாம், அதுக்கே அடிச்சுக்கிறேன்னு, அதுக்கே நமக்குள்ள மோதிக்கிறேன்னு, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக் கொள்ளணும். இதுதான் சரியா? சகோதரருடைய மூணு கேள்விக்கும் சுருக்கமாக சொல்லியாச்சு. சரி.